மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அமெரிக்காக்காரன் குண்டை போட்டு ஈரானில் அணு உலையின் மீது அணு உலை கதிர்வீச்சு பாதிப்புக்கு உள்ளாகுமோ என்று அண்டை நாடுகளெல்லாம் பல நாடுகளெல்லாம் அச்சத்தில் உறங்கி கொண்டிருக்கும் போது நம்மளை மாதிரி ஆளெல்லாம் போர்வை போட்டு போத்தி கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த ஆள் வேற கர்த்தர் வருகிறார், அது ஆக போகிறது இதாக போகிறன்னு பீதியை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. இவர் சொல்லக்கூடிய விஷயம் பழைய பைபிளை படித்து சொல்கிறாரு. சொல்லக்கூடிய செய்தி சரியாக இருந்தாலும் இவர் சொல்லக்கூடிய விளக்கமெல்லாம் ரொம்ப தப்பான விளக்கம் சொல்லுவார். இவர் சொல்லக்கூடிய விஷயம் குரான்லேயே இருக்குது, பழைய பைபிளே இருக்குது. உண்மையை சொல்ல போகும்போது அதன் விளக்கத்தையும் உண்மையாக சொல்ல வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அணுகுண்டை விட மிக மிக கொடிய விஷயம் இந்த வதந்தி பரப்புவது, பொய் சொல்லுவது. அதனால் மக்களை நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஏதாச்சும் நல்ல செய்தி சொல்லுங்கள்.